ஜல்லிக்கட்டு நாயகன் வல்லரசு வயது முதிர்வின் காரணமா நம்ம எல்லாரையும் விட்டு போனது மிகப்பெரிய தாங்க முடியாத இழப்பு. திருச்சி மாவட்டம் மாவீரர் பி ஆர் சுரேஷ் அவர்களின் செல்ல புள்ள, மூத்த புள்ள, தலைப்புள்ள மணிகண்டன் என்கின்ற வல்லரசு. வல்லரசு காளைய நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஜல்லிக்கட்டோட ஜாம்பவான். ஆட்டோனா ஆட்டம், அப்படி ஒரு ஆட்டத்தை காமிச்சு பேரும் புகழும் எக்கச்சக்கமா சேர்த்த ஒரு காளை. இவருக்கு அப்புறம் எத்தனையோ காளைகள் வந்தாலும் மூத்த பிள்ளைய இன்னும் மறக்காம வயசானாலும் கடைசி வரைக்கும் வச்சு வளர்த்து காப்பாத்தின குடும்பம். வயது முதிர்வின் காரணமா நம்ம எல்லாரையும் விட்டு போனது மிகப்பெரிய இழப்பு. வல்லரசு, உன் இழப்பு நம் பாரம்பரிய களத்திற்கு மிகப்பெரிய இழப்பு. உன் நீ இறந்தாலும், நீ மண்ணை விட்டு மறைந்தாலும் உன் பேரும் புகழும் என்றும் நம் பாரம்பரிய களத்தில் ஒலித்து கொண்டே இருக்கும். நீ இந்த மண்ணில் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறாய். உன் வீரம் இன்னும் உன் பேரை அடுத்தடுத்த காளைகள் வழியாக பேர் சொல்லும். வீரனுக்கு ஆழ்ந்த இரங்கல்.